செப்டம்பர் 6 காரிமங்கலத்தில் அதிமுக ஒன்றிய நகர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஒன்றிய நகர அதிமுக ஆலோசனைக் கூட்டம் கெரகோடு அள்ளி ஜே அரங்கத்தில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், கோவிந்தசாமி எம்.எல்.ஏ., மாநில நிர்வாகிகள் டி.ஆர். அன்பழகன், டாக்டர் அசோகன், முன்னாள் சேர்மன் வெற்றிவேல், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் காவேரி, முன்னாள் கூட்டுறவு ஒன்றிய தலைவர் பொன்னுவேல், கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்னாள் இயக்குனர் ரவிசங்கர் முன்னிலை வகித்தனர். தருமபுரி மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே.பி. அன்பழகன் எம்.எல்.ஏ. தலைமை வகித்து சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும், வரும் 16, 17 தேதிகளில் தருமபுரி மாவட்டத்திற்கு வருகை புரிய உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பது குறித்தும் விளக்கி பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் சந்திரமோகன், முன்னாள் சேர்மன் மாணிக்கம், அவைத்தலைவர் மகாலிங்கம், உதயசங்கர், அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் சிவம், நிர்வாகிகள் ஜிம் முருகன், குமரன், மாது, ராஜா, கணபதி, பிரகாஷ், வக்கீல் பாரதி, IT wing Govindasamy, Santhakumar, Gautham, Balu, Kannipatti Periyasamy உட்பட பலர் கலந்து கொண்டனர்.